ஏம்மா tangamayil எங்க? அந்த வாசம் எப்படி கிடக்கு பாரு. ஆ அது போய் முதல்ல பெருக்கி விட சொல்லு. என் வீடெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. என்னம்மா?
ஏப்பா உன் தங்கச்சி என்னைக்கு காலையில எழுந்து சூரியனை பார்த்திருக்கா? அவ எழுந்திருக்கிற என்னவோ பத்து மணி பதினோரு மணி. அவ அப்ப எழுந்து எப்ப போய் வாசல பெருக்கிறது? இந்தா நான் போறேன் இரு. இந்த இவன் தான் அழுதுகிட்டே இருக்கிறான், என்னன்னு கேளு.
ஏய் முட்டைக்கண்ணா, எதுக்குடா காலையில அழுவுற? எதுக்கு அழுவான்? அவங்க ஆத்தா தூக்கில இருந்தேன். காலையில எழுந்தம்மா பிள்ளை அழுவுதே, அதுக்கு என்ன பாலுகள் எதுவும் கொடுக்கணுமா? அதெல்லாம் பார்க்க மாட்டா உன் தங்கச்சிக்காரி.
மற்ற நாளுனா பரவாயில்லையா, ஒரு வெள்ளி செவ்வாயில கூட எழுந்து வீடு வாசல தூத்துப்பட மாட்டேங்கிறா. இந்த வீட்டுக்கு எப்ப மருமக வருவாளோ, எனக்கு எப்ப விடுதலை கிடைக்குமோன்னு தெரியல.
அட நீ வேற ஒண்ணுமா, ஏதாவது உன்னைய சொல்லிடக்கூடாது, உடனே கல்யாண கதையை இழுத்துருவ. எப்பா ராசு, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நல்ல நாள். இந்த மூணாவது தெருவில் ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வரலாமா? ஒரு முறையில அந்த பொண்ணும் நமக்கு தூரச்சு சொந்தம் தான். உன்னைய மாதிரி தான் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் இன்னும் சரியா அமையல. அவங்க அப்பா என் கூட படிச்சவன் தான். நம்ம ஊர்லேவா? ஏப்பா என்னப்பா தங்கச்சியும் இங்கே உள்ளூருக்குள்ளேயே இருக்கா, எனக்கும் உள்ளூர்லேயே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா சரி வருமா?
எல்லாம் நாம நடந்துக்கிறதுல தானே இருக்கு. உன் குடும்பத்தை நீ பார்க்க போற, அவ குடும்பத்தை அவ பார்க்க போறா.
ஏமா தங்கச்சியை அப்படியே நீங்க சொல்றீங்க? ம்,
சரி எதுவோ ஒண்ணு, எல்லாம் நடந்த பிறகு பேசிக்கலாம்ப்பா. இப்ப முதல்ல போய் பொண்ணை பார்த்துட்டு வருவோம். எனக்கும் அந்த பொண்ணுன்னு சொன்னதும் மனசுக்குள்ள கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. நல்ல குடும்ப பிள்ளை, அவங்க ஆத்தா சின்ன பிள்ளையிலே விட்டுட்டு செத்து போயிடுச்சு. அதுல இருந்து இவ தான் அந்த குடும்பத்தையே எடுத்து நடத்துறா. அப்படிப்பட்டவ வரும்பொழுது நம்ம குடும்பத்தையும் பொறுப்பா பாத்துக்குவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்படி யாருமா நம்ம ஊர்ல பொண்ணு?
எனக்கு தெரியாது என்ன ரகசியம் பேசுறீங்க அத்தாளும் பிள்ளையும்.
ம், உனக்கு தெரியாத ஏதாவது அப்படியே பேசிட்டாலும் அது அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு இந்த வீட்டுல நடந்துட்டாலும்.
உனக்கு எப்ப பாரு என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதானப்பா? ஏலே சும்மா அடடா, அம்மாவுக்கு கை காலெல்லாம் ஒரே வலியா வலிக்குது. ஆச்சி உட்காந்துருக்க போற ஆச்சி கிட்ட போ. ஏண்டி பிள்ளைய பெத்துக்கிட்டா மட்டும் போதுமா? ஆத்தானா அதுக்கு எப்ப சோறு வேணும் எப்ப தனி வேணும்னு பார்த்து பார்த்து செய்யணும் மாட்டியே. அதுக்கு தான் நீ இருக்கல்ல. அம்மா என்ன பேசிக்கிட்டீங்க? என்ன நீ சொல்லுனே.
முதல்ல சொல்லுடா, உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லு.
எப்பா
புள்ளைய பாருமா முதல்ல பாரு, காலையில இருந்து அம்மா அம்மான்னு எப்படி அழுது கழிச்சு போய் உட்காந்துருக்கான் பாரு. கொஞ்சமாவது அவன் மேல பாசம் இருக்கா உனக்கு?
அதெல்லாம் என் பிள்ளைய எனக்கு பாத்துக்க தெரியும். முதல்ல இப்ப இந்த வீட்டுல என்ன பேசிக்கிட்டீங்க? ஆ இப்பெல்லாம் என்னை விட்டுட்டு விட்டுட்டு கதை பேசுறீங்க.
ஏமா தங்கம், நாங்க என்ன பேசணும்னு தெரியாம தான் கொரட்டை விட்டு தூக்கணும்னு அப்படியே குப்புற அடிச்சு எழுந்து ஓடியாருக்கியா? பேசுறது எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு தானே வந்திருக்க, அப்புறம் என்ன காலங்கத்தல ஏழரை இழுத்துக்கிட்டு.
எப்பா எப்பா நீ இப்பெல்லாம் ரொம்ப பேசுறப்பா. எம்மா இங்க பாருமா அப்பாவ. நீங்களாம் சொல்லாட்டி எனக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாதா? என்ன உனக்கு மூணாவது தெருல பொண்ணு பார்க்க போறாங்க.
ஏம்மா நாம எங்க பேசிக்கிட்டு இருந்தது உள்ளார தூங்கணும் இவளுக்கு எப்படிமா தெரிஞ்சது?
உன் தங்கச்சிக்கு பாம்பு காது. நம்ம இங்க இல்ல பாகிஸ்தான் பாட்டுக்கு அந்தாண்ட நின்று பேசிக்கிட்டாலும் அவளுக்கு கேட்கும்டா. ஒரு கண்டிஷன், அண்ணனுக்கு பொண்ணு நான் தான் பாப்பேன்.
அவன் கட்டிக்க போற பொண்ண நீ என்னத்துக்கு பார்க்க போற? எல்லாம் கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வந்தா தேடம் தானே பார்க்க தானே போற, அப்ப பாத்துக்க.
என்ன அங்க பாருங்கண்ணே.
என் கல்யாணத்துக்கு எல்லாத்தையும் நீ தானே நான் எடுத்துப்படி செஞ்ச. அப்ப உன் கல்யாணத்துக்கு ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் பார்த்து நான் தானே செய்யணும். இங்க பாருண்ணே, எனக்கு பொண்ணு பிடிச்சிருந்தாதான் அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரு பொண்ணுகிட்ட நான் சில பல கேள்விகள்லாம் கேட்டு அந்த டெஸ்ட்ல பாஸ் ஆனாதான் உனக்கு கல்யாணம். நீ என்னடியம்மா கேள்வி கேட்க போற? அம்மா, நான் என்ன ஊர்ல உள்ள தங்கச்சிங்க மாதிரி நாலு அண்ணன் அஞ்சு அண்ணனை வச்சிருக்கேன். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணன். வீட்டுக்கு வரப்போற மருமக நம்ம அண்ணனை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிடக்கூடாது இல்லையா? அதனால நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் தான் தானு பதில் சொல்றவங்க தான் இந்த வீட்டுக்கு மருமக. இப்பவே நல்லா எழுதி வச்சுக்கடா, இந்த ஜென்மத்துல நீ ஒரு கட்ட பிரம்மச்சாரி, உனக்கு கல்யாணமே நடக்காது. போ, போய் வேலையை பாரு.
தங்கமயிலு, இந்த அண்ணன் உன்கிட்ட தாழ்மையா கேட்டுக்கிற, ஒரு கொஞ்ச நாளைக்கு உன் வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியுமா?
என்ன என் உயிரை கூட விட சொல்லுங்க, நான் தான் இப்பவே விட்டுறேன். வாயை மூடுன்னு மட்டும் சொல்லிடாதானே, அது என்னால முடியவே முடியாது. இப்ப இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறோமா இல்லையா? முதல்ல போய் நான் தான் பொண்ணை பாப்பேன்.
சொன்னா கேட்க மாட்டேன், என்னமோ பண்ணி தொலை. என்ன தம்பி, உன் வாழ்க்கை அவ்வளவுதான்டா, போடா.
என்ன வா போலாம் பொண்ணு பார்க்க. இவளுக்கு யாரு தெரியும் எவரு தெரியும், எங்கேயோ பொண்ணு பார்க்க கிளம்பி போறல, என்னடா இது?
நீ வேணா பாரு, இவ போய் எங்கேயாவது யாருக்கிட்டயாவது உத வாங்கிக்கிட்டு வர போறா. ஏம்மா, உன் மவ சொன்னாலும் கேட்க மாட்டா, செய்ய வேணாலும் அதை தான் மும்பரமா செய்கிறா. என்னதாம்மா பண்றது?
எங்கேயாவது போய் அடிபட்டு மிதிப்பட்டு வரட்டும், அப்பதான் அவளுக்கு புத்தி வரும்.
மழை பெஞ்சு இந்த வெறுவெல்லாம் நினைச்சு போய் கிடக்கு. அப்பா என்னது இது, கொஞ்சம் கூட பிடிக்க மாட்டேங்குது. புள்ளி வேற நேரம் ஆயிடுச்சு, வேலைக்கு போவ.
எப்ப எப்ப இங்க கடந்துக்கிட்டு என்ன பண்றீங்க? உங்களை உள்ள ஆளை கணன்னு தேடிக்கிட்டு கிடக்குறேன் நானு.
ஐயோ எம்மாடி, வேலைக்கு கிளம்பிட்டியா? இதான் உலைய போட்டிருக்கேன். ஐயோ எம்மா எம்மா கொஞ்ச நேரம் இரம்மா.
அப்பா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நான் விரதம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு சாப்பாடு வேணாப்பா. உங்களுக்கு தான் காலையிலே தோசை சுட்டு வச்சிருக்கல, அப்புறம் எதுக்கு நீங்க கடந்து கஷ்டப்படுறீங்க? அவளும் காலேஜ்ல போற வழியில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டா. ஏன் நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க? நான் இன்னைக்கு மத்தியானத்தோட வந்துருவேன். வந்து சமையல் எல்லாம் செய்ய மாட்டேனா எப்பா? பாருங்க எப்படி இருமுறீங்க பாருங்க.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல இருக்கட்டும். உனக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாம இருக்கும்ல. இந்த வீட்டுல நான் ஒரு தெண்டமா தானே இருக்கேன்.
ஏப்பா இப்படி எல்லாம் சொல்றீங்க?
பூமிக்கு பாருமா, நான் எதுக்கு இந்த உடம்ப வச்சுக்கிட்டு கிடக்குறேன்னு தெரியல. நோய் வந்து அன்னைக்கே செத்து போயிருந்தேனா எங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஏதோ நாலஞ்சு காசு பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு உங்க கல்யாணத்தை உங்க விருப்பத்துக்கு போல முடிச்சிருப்பீங்க. இப்ப என்னால இம்புட்டு கஷ்டப்பட வேணாம்.
எப்பா என்ன வார்த்தை இதெல்லாம்? உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க எப்படிப்பா தாங்குவா சொல்லுப்பா. உன் உசுரை விட எங்களுக்கு காசு பணம் தான் முக்கியமா என்ன? எப்பா அப்பான்னு ஒருத்தர் இருந்தாலே போதும்பா. கோயில் கோயிலா போய் ஆயிரம் சாமியை கும்பிடுறோம். ஆனா வீட்டுல நமக்காக கஷ்டப்படுற அப்பா ஆத்தால யாரும் பார்க்க மறந்துடுறோம். ஆத்தாலையும் நாங்க சின்ன வயசுல இழந்துட்டு உன்னையும் இழந்து இந்த ஊருக்குள்ள அனாதன பேர் வாங்க வைக்க போறியப்பா எங்களை.
ஏம்மா அப்படி இல்லை இல்லம்மா,
அப்புறம் எப்படிப்பா உன் வாயில இருந்து அந்த வார்த்தை வரும்? எப்பா அப்பா இல்லாத போனாதான் தெரியும் அவங்களோட அருமை. நீ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா ராஜா மாதிரி இருக்கணும்ப்பா அந்த வீட்டுல.
என்னதான் நான் சந்தோஷமா இருந்தாலும் உனக்கு காலகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதானம்மா நிம்மதியா இருக்க முடியும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா எங்களுக்குன்னு யாருமா இருக்கா? நீ இப்படி எங்களையே பார்த்துக்கிட்டு உன் வாழ்க்கைய நாசமாக்கிக்கிறியே, என்னம்மா இது?
அப்பா என்னப்பா நீங்க எல்லாம் கால நேரம் கூடி வரும்பொழுது தானே நடக்கும், சரியா? இங்க போங்க, உள்ள போய் வேலை இருந்தா பாருங்க, சரியா? அந்த சாப்பாட்டு குண்டானையும் அந்த பயிர் பானையும் இறக்கி அப்படியே வச்சிருங்கப்பா. நான் மத்தியானம் வந்து சமைச்சுக்கிறேன்.
சரிம்மா சரி.
சாப்பிட்டுட்டு மாத்திரை போடுங்கப்பா. சின்ன பண்ணி வசந்தி இன்னும் காணோம், வேலைக்கு கிளம்பிட்டாலும் என்னன்னு தெரியலையே.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம்.
இவங்க என்ன நம்மளையே கூப்பிடுறாங்க, ஏன்னு தெரியலையே. என்னைய கூப்பிட்டீங்க?
ஆமாங்க உங்களுக்கு தான்.
ஆ சொல்லுங்க, என்ன வேணும்?
நீங்க கேட்கறத பார்த்தாலே அடிக்கிற மாதிரி இருக்க, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் பேசுறது.
ஆ முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்டலாம் என்னால சிரிச்சு பேச முடியாது. என்னன்னு சொல்லுங்க, எனக்கு நேரம் ஆகுது.
ஓ அப்படி ஒண்ணு இருக்கா? இந்தா உங்க முன்பக்கம் நிக்கிறா, நல்லா பாத்துக்கோங்க. இப்ப என் பின்பக்கம் தெரியுதா? இப்ப நல்லா பாத்துக்கிட்டீங்களா? முன்னா பின்ன ரெண்டு பக்கமும் பார்த்தாச்சு. இப்ப பேசலாமா?
என்ன கிண்டலா? நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணுல நான் கிடையாது, தெரியுதா? எனக்கெல்லாம் முன்ன பின்ன இந்த மாதிரி ரோட்ல நின்று ஆம்பளைங்க கூட பேசி பழக்கம் இல்லைங்க. ஊருக்குள்ள யாரும் பார்த்தாங்கன்னா என்னதான் தப்பா பேசுவாங்க. போங்க முதல்ல.
அட என்னங்க நீங்க பேசுறதுக்கே என்னமோ இப்படி இது பண்றீங்க? நான் என்ன உங்ககிட்ட திருட்டுத்தனமாவா பேசுறேன்? நான் நடு தெருவுல நடு முச்சந்தில நிக்க வச்சு தானே பேசுறேன்.
சரி, என்ன அவசியம் வந்ததை சொல்லுங்க.
நேத்து நான் பேசுனதுக்கு என் மேல கோவமா?
நீங்க என்ன பேசுறீங்க? என்ன கோவம் எனக்கு? அம்மா நீங்க யார் முதல்ல? நான் எதுக்கு உங்க மேல கோவப்படணும்? சரி விடுங்க, நான் போகணும்.
ஏங்க நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன். என்னங்க நீங்க
நீங்க என்ன பண்ணீங்க? எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க?
பாக்குறதுக்கு அழகா மஞ்சள் சேலை கட்டிக்கிட்டு மஞ்சள் கட்ட மைனாவட்டம் இருக்கீங்க. ஆனா கோவம் மட்டும் மூக்குக்கு மேல வருது.
நீங்க தேவையானதை பேசுங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க, சரியா?
இல்ல நேத்து உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, வர மாப்பிள்ளையெல்லாம் உங்களை வேணான்னு சொல்லிட்டு போறாங்கன்னு நான் வசந்திக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேனே, அதுக்காக மன்னிப்பு கேட்க தான் வந்தேன்.
அதுக்காக நீங்க எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க? இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே. என்னைய பாக்குற எல்லாரும் இப்படித்தான் சொல்லுவாங்க. ஊர்ல யாருக்கும் என் வீட்டுக்கு வழி தெரியல, இல்ல என் தெருவுக்கு வரணும்னா கூட அந்த தெருவுல கல்யாணமே ஆகாத ஒரு பொண்ணு இருக்கு, அந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு தானே சொல்லி வழி அனுப்புறாங்க. இதுல உங்க மேல கோவப்படுறதுக்கு என்னங்க இருக்கு?
ஏங்க அப்ப இப்படியெல்லாம் பேசுறத பார்த்தா உங்களுக்கு வருத்தமா இல்லையா?
எனக்கு என்ன வருத்தம் இருக்கு? என்னை என்ன யாரும் கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்றாங்க? நான் எனக்கு கல்யாணம் வேணாம்னு இருக்கேன்.
கல்யாணம் வேணாம்னு இருக்கீங்களா? எதுக்காக?
அது ஏன் விருப்பங்க, உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ஓ காலம் முழுக்க நீங்க இப்படியே கல்யாணம் பண்ணாம இருந்துருவீங்களா?
நான் தான் சொல்றேன்ல, அது ஏன் விருப்பம்னு. அதெல்லாம் நீங்க எதுக்கு கேக்குறீங்க?
இல்லைங்க சும்மா தெரிஞ்சுக்கலாம்ல. ஏங்க உங்களை பத்தி தெரிஞ்சுக்க கூடாதா என்ன?
என்னைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன கலெக்டருக்கு பரிச்சை எழுத போறீங்க? போய் வேலை இருந்தா பாருங்க.
ஏங்க இம்புட்டு கோவம்லாம் உடம்புக்கு ஆகாதுங்க. எல்லாத்துக்கும் அப்படி கோவப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, புரியுதா? சரி நேத்து இந்த புள்ள மனசை கஷ்டப்படுத்திட்டோமே, போய் மன்னிப்பு கேட்கலாம்னு சொல்லிட்டு வந்தா நீங்க என்னமோ ரொம்ப தான் பண்றீங்க.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா?
நீங்க நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லலையே.
என்ன பதில் சொல்லணும்?
உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்லையா? நீங்க யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா?
ஏன் நீங்க என்ன என்ன பரிசு போட வர போறீங்க?
வரக்கூடாதா என்ன? உங்களை பரிசு போட வரலாம்னு சொல்லி தான் இம்புட்டு நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அது கூட உங்களுக்கு புரியல.
நீங்க நீ என்ன பேசுறீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்படியெல்லாம் நடு ரோட்ல வச்சு பேசுனீங்கன்னா அப்புறம் நான் என்ன சொல்லுவேன்னு தெரியாது. நான் ஏதாவது கண்டுபிடி பேசுற போறேன், போங்க.
ஏங்க நானும் கல்யாணம் ஆகாத வந்தேன். என்ன முன்னாடி கொஞ்சம் முடி மேலே ஏறி போயிருக்கு. அம்பிடுத்த சும்மா சுத்தி வளைச்சு பேசலாம் விரும்பல. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை கல்யாணம் கட்டிக்கலான்னு விரும்புறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த பாருங்க, இந்த நினைப்போட ஏன் பின்னாடி சுத்தாதீங்க. நான் ஒன்னும் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் வேற ஆள் இருப்பாங்க, போங்க. வந்துட்டாரு இப்பதான். ம், அப்பமே தெரியும், நல்லா இழிச்சுக்கிட்டு வந்து பேசும்பொழுதே நினைச்சேன். இங்க பாருங்க, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பம்லாம் கொஞ்சம் கூட இல்லைங்க. எனக்குன்னு கடமைகள் நிறைய இருக்கு, புரியுதுங்களா? என்னை விட்டா என் அப்பாவுக்கும் என் தங்கச்சிக்கும் யாரும் இல்ல. நான் காலம் முழுக்க இப்படியே தான் கண்ணியா இருக்க போறேன்.
என்னங்க இது முட்டாள்தனம்? காலம் முழுக்க அப்படியே தனியா இருந்துருவீங்களா?
அது என்னால முடியுங்க. அம்மா, உங்ககிட்ட நான் எதுக்கு பேசணும்? இனிமே இந்த மாதிரி நினைப்புல எல்லாம் என் பக்கத்துல கூட வராதீங்க சொல்லிவிட்டேன். ஏதோ வசந்தியோட மாமான்றதால தான் உங்களை அமைதியா விடுறேன். வேற யாராவது இப்படி எல்லாம் பேசியிருந்தாங்க ஓங்கி பலாருன்னு நாலாயிரம் விட்டுருப்பேன்.
என்னது பலார்னு நாலாயிரம் விடுவீங்களா? என்னங்க என்ன அழகா ஒரு பொண்ணு இருந்தா அந்த பொண்ணுகிட்ட நாலு பேர் வந்து பேசதான் செய்வாங்க. ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு திமிரா பேசாதீங்க, சரியா?
நான் அப்படியெல்லாம் திமிரெல்லாம் ஒன்றும் பேசலையே. வேற யாராவது இருந்தா நான் அரைஞ்சிருப்பேன்னு தான் சொன்னேன்.
ம், நீங்க ரொம்ப பொறுமைசாலி, உங்களுக்கு கோவமே வராதுன்னு நினைச்சேன். ஆனா இப்பட்டு கோவக்காரியா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு பார்க்கலையே. சரி சரி, ம் இப்ப விடுறேன், அப்புறமா விடாம பிடிச்சுக்கிறேன். எங்க போக போறீங்க? இந்த ஊருக்குள்ள தானே இருக்க போறோம். பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
பாரு நல்ல ஆளை வந்துட்டாரு இப்பதான். கத்திரிக்காய்க்கு கைகால் முளைச்ச மாதிரி. உள்ளூருக்குள்ளேயே கட்டிக்கணுமாமே, உள்ளூருக்குள்ளே. அதுக்கு தான் நாங்கள் இம்புட்டு நல்லா சமைச்சு கிடக்குறோம் பாருங்க.